சீனா மற்றும் ரஷ்யாவில் இருந்து உளவாளிகளா பெண்கள் நாடு கடத்தப்படுறாங்க. எங்க? அமெரிக்காவுக்கு. இந்த அமெரிக்காவுக்கு போய் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஏராளமான ரகசிய ஆவணங்களை திருடிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் எலான் மஸ்கினுடைய புகார். பெண்களை வைத்து உளவாளிகளாக ஒரு ஹனி ட்ராப் நடந்துகிட்டு இருக்குங்கிறது தான் எலான் மஸ்கினுடைய ஸ்ட்ரெயிட் அட்டாக். சரி, ஒரு பக்கம். ரெண்டாவது, பாகிஸ்தான் அப்படிங்கிற நாட்டில் இருந்து சீனாவுக்கு கிறிஸ்தவ பெண்கள் நாடு கடத்தப்படுறாங்க லீகலா திருமணம்ங்கிற பேர்ல. இதுவுமா நடக்குதுன்னு கேட்டா மூணாவதா தாய்லாந்துல திருமணம் அப்படிங்கிற பேர்ல நடக்கக்கூடிய அட்டூழியங்கள். தன்பாலின ஈர்ப்பாளர்கள் பற்றி நான் பேசல, மாறாக திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு அங்கே பெண்கள் செய்யக்கூடிய துரோகத்தை தான் இங்கே வரிசைப்படுத்துறோம். சரி, பெண்கள் துரோகம் செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டா நாலாவதா ஈரான்ல உடை கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விதிச்ச உடனே அங்கே பெரிய போராட்டங்கள்லாம் நடந்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த ஒரு சம்பவம், ஈரானுடைய உச்ச தலைவர் கமினி அவர்களுக்கு நெருங்கிய கூட்டாளியாக இருக்கக்கூடிய ஒருவருடைய மகளின் திருமணம் தான் இன்னைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு. ட்விட்டர்ல ஏன் அந்த வீடியோ அதிகமான அளவில் ஷேர் செய்யப்படுது அப்படின்னா அது ஒரு வெஸ்டர்ன் மேரேஜ், இது எப்படி ஈரான்ல சாத்தியம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி ஏகப்பட்ட தகவல்கள் தான் இந்த வீடியோக்குள்ள இருக்க போகுது. கடைசியா இதை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய புள்ளி என்ன அப்படிங்கிறத தான் நம்ம சேர்த்து வச்சு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH signature.